ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் மகேஷ் ஐயர் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப சிறப்பான பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க சார். எல்லா தகவலுமே நல்லா இருக்கு. உங்களோட ஆடி கிருத்திகை வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த பதிவு போய் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க.
ம்
நிறைய நல்ல கமெண்ட்ஸ் வந்திருக்கு சார் அந்த பதிவில்.
நன்றி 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 நன்றி.
முருகர் அப்படின்னாலே மகேஷ் ஐயர் அப்படின்ற அளவுக்கு ஒரு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம்.
ம்
இன்னைக்கான கொஸ்டின் சார், இப்போ ஆடி அமாவாசை வரப்போகுது இல்லையா? அமாவாசை தினத்தன்று காக்கைக்கு இந்த ஒரு உணவு கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்பு, நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாம் கழிச்சிடும் அப்படின்னா என்ன உணவு சார் கொடுக்கலாம்?
ஃபஸ்ட்டு ஏன் காகத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா எப்பவுமே தெரிந்து புரிந்து நம்ம எடுத்து செயல்படுத்தும் போது அது ரொம்ப பெரிய பலன்களை கொடுக்கறது. எறும்புக்கு நம்ம வந்து கோலத்தின் மூலமாக சர்க்கரை போடுங்க, கோலத்தின் மூலமாக இது போடுங்கன்னு சொல்லுவோம். அது அரிசி மாவு பொடியில் போடுங்கன்னு சொல்லுவோம். விசேஷ நாட்களில் அரிசி மாவு பொடியில் போடுவோம். எறும்பு வந்து வந்து சாப்பிடும். எறும்பு சேமித்து வைக்கக்கூடிய குணாதிசயங்கள் உள்ளது. காகமும் அதே போன்று சேமிக்கக்கூடிய தன்மைகளை கொண்ட ஒரு குணாதிசயங்கள் காகத்துக்கு இருக்குது. எப்பவுமே நீங்கள் காகம் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும், அதாவது சாதாரண ஒரு குப்பையில் இருக்கக்கூடிய விஷயத்தை கூட எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு குணம் கொண்டது காகமாக இருக்குது. இந்த காகத்துக்கு இலை போட்டு சாப்பாடு போடுவாங்க. இது என்ன அதிசயமாக இருக்குது. ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து நம்மளுடைய கர்மா எப்படி அமையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெட்ட காலம் வரும்பொழுது நம்மளை ரொம்ப கீழே இருக்கும். இதுவே நல்ல காலம் வரும்பொழுது நம்மளை உயர்த்தி மேலே கொண்டு வந்து வைக்குங்க. நம்மளுடைய நல்ல காலத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறது தான் ஒவ்வொரு மனிதனுடைய குணாதிசயம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்களா? இல்லை சார், நான் இனி டவுன் தான் சார் அப்படின்னு நினைப்பீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. இப்போ நல்லா இருக்கணும்னு நினைக்கும் போது உங்கள் லைஃப் ஸ்டைலை நீங்கள் ஸ்டைலாக மாற்றுவீங்க. லைஃபே ஸ்டைலாக மாற்றுறது லைஃப் ஸ்டைலாக மாற்றுவீங்க. காகம் என்பது உங்களுக்கு தெரியும். ஏதாவது எலி செத்து இருந்ததுன்னா அது சாப்பிடும், அங்கே போயிருந்தால் அது சாப்பிடும், இங்கே போயிருந்தால் அது சாப்பிடும். ஆனால் அதற்கு நீங்கள் ஒரு நிலையை கொண்டு வந்து அந்த இடத்துல இலையை போட்டு வச்சு நீங்கள் சாப்பாடு போட்டு அதனுடைய நிலையை மாற்றுறீங்க. அப்போது காகத்தின் நிலை மாறுகிறது, காகம் கரைகிறது, காகம் உங்களை வாழ்த்துகிறது. உண்மை.
அது மட்டும் இல்லைங்க, காகம் யாருடைய வாகனம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சனீஸ்வரருடைய வாகனம். சனீஸ்வரருடைய வாகனம்ங்கிறதுனால என்ன முக்கியத்துவம் அதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வரர் கர்மகாரகர்னு சொல்லுவார். இந்த கர்மாவில் இருக்கக்கூடிய விஷயத்தை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா சனீஸ்வரர்கிட்ட இருக்குது. முன்னோர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனீஸ்வரர். பழைய விஷயங்கள், முன்னோர்கள், இது போன்ற விஷயங்கள், ஹிஸ்ட்ரி, இது போன்ற விஷயங்களை வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம பார்க்கணும்னா சனீஸ்வரரை பார்க்கணும், சூரிய பகவானை நம்ம பார்க்குறோம். ஆக அன்றைய தினத்தில் உச்ச சூரிய வயலில் நம்ம என்ன பண்ணுவோம், காகத்துக்கு சாப்பாடு நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்தியான நேரத்தில் வைப்பாங்க. அதான் சூரியனை மையமாக வச்சு நம்ம வைக்கிறோம். காகத்துக்கு சாப்பாடு வைக்கும் பொழுது எல்லாத்துக்குமே சகுன நிமித்தம் இருக்கிற மாதிரி காக சமீர், அதை காகத்துக்கு மட்டும் நீங்கள் பஞ்சாங்கத்தில் கூட காகம் எச்சிட்டாலோ இல்லை காகம் வந்து மேலே விழுந்தாலோ இல்லை காகம் கரைந்தாலோ, அதே மாதிரி பள்ளிக்கு இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சகுனத்தை கூட வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நமக்கு ஒரு சில விஷயத்தை உணர்த்துறதாக இருக்குது. காகம் எல்லா வீட்லேயும் எடுக்காது, எல்லா சாப்பாடும் எடுக்காது. அவங்க சொல்லுவாங்க வெயிட் பண்ணி இருந்து பார்த்து அதுக்கப்புறம் சாப்பிட்டதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு நேர காலம் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னால் உடனே அது நிமித்தத்து கூட, அதாவது சகுனத்து கூட ஒப்பிட்டு நமக்கு தெரியும். இன்னொன்று, பூகம்பம் வரப்போகுது, ஒரு பெரிய இடர்பாடுகள் வருதுன்னா முதல்ல தெரியக்கூடியது பட்சிகளுக்கு தான். அதனால பட்சிகளில் ரொம்பவுமே முக்கியம் காகத்துக்கு தான் தெரியுமா. அதனால தான் காகத்துக்கு அவ்வளோ மகத்துவத்தை கொடுக்குறாங்க. அப்போ இந்த இயற்கையோட இயற்கையாக வாழக்கூடியது இந்த காகம். அந்த காகத்துக்கு நம்ம உணவளிக்கிறோம், அது நம்மளை சந்தோஷமாக கரைகிறது. அது முன்னோர்கள் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதமாக நம்ம ஐதீகங்கள், நம்ம பெரியவர்கள் நம்ம சொல்கிறாங்க. இதை கடைபிடிக்கங்காட்டி தான் நம்ம காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறோம். பாயிண்ட் நம்பர் ஒன் சொல்லிட்டேன். பாயிண்ட் நம்பர் டூ, சில பேர் ரொம்ப மகிழ்ச்சியாக சார் காக்காலே அண்டங்காக்கா வந்து சாப்பிட்டுது சார், ரொம்பவுமே சந்தோஷம், ஃபுல்லாக கருப்பாக இருந்தது சார்னு சொல்கிறதா இருக்கா. சார் காகத்தில் வந்து ரெண்டு காக்கா வந்து சா சாப்பிட்டுது சார் அப்படின்னு சொல்லுவாள். இன்னும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப அதில் மயங்கி போனவா தாத்தா வந்து சாப்பிட்டு போயிட்டாருன்னுவா, பாட்டி வந்து சாப்பிட்டு போயிட்டாருன்னு சொல்லுவாள். இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பேன். சார் அவளுடைய நம்பிக்கை நம்பிக்கையின் பேரில் வரும். இது உண்மை. காகத்துக்கு வந்து சாப்பாடு வைக்கும்போது என்ன வைக்கிறோம், அதில் நம்மளை வந்து அந்த தவசத்துக்கு சாப்பாடு என்னென்ன பண்ணுறோமோ, உதாரணத்துக்கு பார்த்துட்டோம்னா நம்மளுடைய பெரியவர்களுக்கு எது பிடித்ததோ அதை தான் வைப்பாங்க சாப்பாடாக. அவருக்கு இது ரொம்ப பிடிக்கும், அவருக்கு இது ரொம்ப இதாகும் அப்படின்னு சொல்லி தான் வைப்பாங்க. நிறையா பேர் கிண்டலுக்கு எங்கள் தாத்தாக்கு இதுதான் பிடிக்கும்னு சொல்லி சொல்லாதீங்க, உங்கள் மனசில் நினைக்கிறீங்க, புரியுது. அது இல்லை, நான் சொல்கிறது திருப்தியாக என்ன சாப்பிடுவாரோ அதை சொல்கிறேன். அப்போ அந்த சாப்பாடு வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதில் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்கணும். அதில் ரெண்டு எள்ளு வந்து போடுறது ரொம்பவுமே முக்கியமாக இருக்கும். ஆனால் தான் எள்ளு உருண்டை வந்து நம்ம வைக்கிற பழக்கங்கள் அந்த காலத்தில் வச்சுருப்பாங்க. ரெண்டு எள்ளு போட்டு நெய்யை விட்டு நம்ம வந்து வாழை இலையில் வைக்கிற வழக்கங்கள் நம்ம அந்த காலத்தில் வந்து இருக்குது. காகத்துக்கு அறிவு ஜாஸ்தியாக இருக்கும். அதே போன்று பார்த்தீங்கன்னா காகம் சாப்பிட்டு போச்சுன்னா பெரியவர்கள் அந்த அன்னைக்கு நமக்கு ஆசீர்வாதம் கொடுத்ததாக நம்ம நினைக்கிற வழக்கங்கள் உண்டு.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். நீங்க சொல்லும் பொழுது காகம் வந்து சில சமயம் வந்து உணவு எடுக்காது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது வந்து எதை சார் குறிக்கிறது?
பொதுவாகவே அது நான் சொன்ன இயற்கை நிமித்தத்தை சார்ந்து இருக்குது. ஒருவர் மனிதன் மனிதனுடைய மனதிற்கும் இயற்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. வீட்டில் வந்து காகம் கரைஞ்சதுன்னா சொந்தக்கார யாரோ வரப்போகிறான்னு சொல்லுவாங்க. பெரியவர்கள் பட்சிகள் கூட பேசின காலங்கள், பட்சிகள் கூட இருக்கக்கூடியது. நீங்கள் இல்லை சார் அப்படியெல்லாம் இல்லையா சார்னா, இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய பைரவர், அதாவது நாய்க்குட்டி இருக்குன்னா அந்த நாய்க்குட்டிக்கிட்ட வீட்டில் குடும்பத்தில் ஒருத்தராக வச்சு பேசுவாங்க. ஏன் நீ சாப்பிடல, ஏன் நீ நிற்கலை, போ அங்கே போயிட்டு வானா, அது போயிட்டு வருது, அது கூட பேசுவாங்க. நீங்கள் அதை வந்து குறை சொல்லி பாருங்கள், அவங்க குழந்தைய விட அவங்களுக்கு கோபம் ஜாஸ்தியாக வரும். எங்கள் வீட்டு டாமியை நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப கெட்ட எரிச்சல் வரும்னுவாங்க. ஏன்னா அவங்க குழந்தைய விட பாசமாக வச்சுருப்பாங்க. கிளிகள் கூட பேசுவாங்க. அதே மாதிரி தினம் காகத்தை கூட பேசுகிறவங்க இருப்பாங்க. கரெக்டாக ம வந்து கத்துறது. பசுமாடு வளர்த்துறவங்களுக்கு தெரியும், பசுமாடு எப்படி ஒரு குழந்தை போன்றோ அதே போன்று கரெக்டாக அந்த நேரத்தில் வந்தால் கத்தும். யாராவது போனால் ஆடு அதே மாதிரி தான். இப்படி ஒவ்வொரு பிராணிகளுக்கும் அந்த காலத்தில் வந்து அது நிமித்த சகுனம். அது சரியாக சாப்பிடலைன்னா என்னமோ நடக்க போகுதுன்னு. இன்னும் செடி வளர்க்கக்கூடியவர்கள், மரம் வளர்க்கக்கூடிய ஆர்வலர்களுக்கு தெரியும் மரம் உயிர் உள்ளதுன்னு. இன்னும் ஏமா வண்டி வச்சுருப்பீங்க, அந்த வண்டி வந்து உங்களை காப்பாற்றும், கொண்டு கரெக்டாக பெட்ரோல் பங்கில் போய் தான் நிறுத்தும், எங்கேயுமே நிறுத்தாது. உங்களை காப்பாற்றி கொண்டு போய் கரெக்டாக பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் இல்லாமல் நிறுத்தும். அந்த மாதிரி அதிசயங்கள்லாம் நிறையா பேருக்கு நடந்திருக்கிறத நீங்கள் பார்த்துருவோம். வண்டி போயிருக்கும், ஆளுக்கு ஒன்றும் ஆயிருக்காது. இதெல்லாம் பெரிய அதிசயங்கள்லாம் நடந்திருக்கும். இரும்பு தானே உயிர் இல்லைன்னு நம்ம நினைக்க மாட்டோம். நீங்கள் ஒரு கால் டாக்ஸி ஓட்டுறவர்கிட்ட இல்லை கார் வாகனம் வச்சுருக்கிறவர்கிட்ட காலை தூக்கி மேலே வச்சு பாருங்கள், சார் எனக்கு அது தெய்வம் மாதிரின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவார். இது நம்மளுடைய இதில் மட்டும்தான் இருக்குது. அந்த மாதிரி மனிதன் இயற்கை கூட சம்மந்தப்பட்டிருக்கங்காட்டி இயற்கை அவர்கிட்ட பேசுறது, இயற்கை யார் ரூபத்தில் பேசுறதுனா ஒரு ஒரு கருவி, அந்த கருவியாக எது இருக்குன்னா காகமாக இருக்குது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். காகத்திற்கு என்ன உணவு வைக்கணும் அப்படின்னு சொன்னது சிறப்பு. அதே மாதிரி ஏன் அது உணவு எடுக்கலை அப்படின்றதும் சிறப்பாக சொன்னீங்க சார். நல்ல தகவல், நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.